திருச்சிற்றம்பலம். விசுவாவசு தமிழ் வருடம் மார்கழி மாதம் நாள் 18, 2/1/2026 வெள்ளிக்கிழமை. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பாடல் 18.
அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணி தொகை வீரற்றார் போல் விண்ணோர் முடியின் மணி தொகை வீரற்றார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கோலி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பூணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய் பெண்ணே இப்பூப்புணல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் புராணம் அருளிய திருவெம்பாவை பாடல் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் கமல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருவண்ணாமலை திருக்கோயில் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். நினைக்க முக்தி தரும் அண்ணாமலை என்பர். ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை என்று அருணகிரிநாதர் கூறுவார். உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் அண்ணாமலையான் என்பர் ஞான சம்பந்த பெருமான். உயிர்களின் பாகங்களை கட்டறுத்து இறைவன் அருளுகின்ற எளிவந்த தன்மையினை இதுகாரும் சொல்லி வந்த மணிவாசக பெருந்தகையார் இத்திருப்பாட்டில் இறைவனது அத்வைத நிலையை கன்னியர்கள் வாய்வழி புலப்படுத்தி நிற்கின்றார். இங்கு கன்னியர்கள் தங்களுள் ஒருத்தியை பெண்ணே என விளித்து பேசத் தொடங்குகின்றனர். பெண்ணே, திருவண்ணாமலையில் திருக்கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ அண்ணாமலையானது திருவடி தாமரை மலர்களை சார்ந்து வணங்கும் தேவர்களது முடியின்கண் விளங்கும் பல வகைப்பட்ட ரத்தினங்களும் ஒளிவிழந்து ஒளிமழுங்கியது போலவும், எங்கும் பரவி இருள் நிற்கும் உலகெங்கினும் காலையில் கதிரவன் ஒளி தோன்றலும் குளிர்ச்சி பொருந்திய ஒளி நீங்கி விண்மீன்கள் மறைந்து நிற்கின்ற தன்மை போலவும், பெண்ணாகியும் ஆணாகியும் அலியாகியும் ஒளியை உமிழும் இரு சுடர்களாம் சூரியன் சந்திரன் இவைகளுக்கு பொருந்திய ஆகாயமாகியும் நிலமாகியும் இவைகளுக்கெல்லாம் வேறாகியும் ஞானத்தால் உணர்வார்க்கு அமுதமாகியும் கலந்து என்றும் எங்கும் நீக்கமற விளங்குபவனது ஸ்ரீ சிவபெருமானது திருவடிகளை பாடி இந்த அழகு நிறைந்த நீரினில் தாவி குதித்து நீராடுவோமாக என்று பேசினர். இறைவனும் உயிரும் ஒன்றிட்டு அத்துவதமாய் நின்றபோது இருவரது நிலையும் இரண்டு உவமைகள் வழி ஈண்டு விளக்கப்படுகின்றன. அண்ணாமலையான் திருவடிகளை சென்று தொழும் விண்ணோர் தம் முடியின் மணியொளி வீறு அற்றார் போல் இறைவன் ஒளிவானிடைப் பரவலும் ஒளி மழுங்கிய தாரகை கூட்டத்தின் தன்மை போலவும் என உவமைகள் இரண்டு எடுத்து காட்டப்பட்டுள்ளன. இறைவனது திருமுடியை அன்னப்பறவை உருதாங்கி தேடினான் பிரம்மன். அடியை தேட பன்றி உரு தாங்கிச் சென்றார் திருமால். அப்போது சிவன் இருவரும் காண ஒண்ணா நிலையில் அடற்பிழம்பாய் காட்சி தந்தான். எனவே அண்ணலின் அடித்தாமரை மலர்கள் பேரொளி பிழம்பாய் திகழும் தன்மையுடையதாகும். திருநாவுக்கரசர் பெருமானும் தம் திருவையாற்று திருவிருத்த பாட்டில் போதியும் செஞ்சுடர் ஞாயிறும் ஒப்பன தூமதியோடு என்று குறிப்பிடுவார். கண்டராதித்த தேவர் என்னும் சோழர் குலத்துதித்த ஞானவல்லனும் நெடியானோடு நான்முகனும் வானவரும் நெருங்கி முடியான் முடிகள் மோதியுக்க முழுமணியின் திரளை அடியார் அழகினால் திரட்டும் மணிதில்லையாம்பலத்துக்கு அடியார் கொன்றை மாலையானை காண்பதுவும் என்று கொலோ என்று தேவர்கள் தங்கள் மணிமகுடத்துடன் சென்று திருவருள் பெற சிவபெருமானை தரிசித்த பான்மையினை திருவிசைப்பாவினில் விளக்குவார். மேற்காட்டப்பெற்ற இரண்டு உவமைகளும் இறைவனும் உயிரும் முத்தி நிலையில் ஒன்றாகாமல் இரண்டாகாமல் இரண்டும் ஒன்றும் ஆகாமல் கலந்து நிற்கும் பெற்றியினை அறிவித்தவனவாகும். இவ்வாறு அத்விதமாய் நின்ற சிவன் அறிவு பொருள் அறிவில் பொருள்களோடும் கலப்பினால் பேதமற்றும் பொருட்டன்மையால் பேதமாயும் உயிர்க்குற்றாதல் தன்மையால் பேதமாயும் விளங்குகின்றான் என்பார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பெருங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் என்றார். பெண்ணாகி ஆணாய் அலியாய் என்பது உயர்திணை அறிவு பொருள்களை குறித்து நின்றது. பெண் ஆண் அலியெனும் பெற்றியன் காண்க என்று திருவாசகர் திருவண்டப் பகுதியாலும் ஸ்ரீ மணிவாசகர் இதனை உணர்த்துவார்.
அறிவில் பொருள்களை குறிக்க விண்ணாகி மண்ணாகி என விளம்பினார். ஐம்பூதங்களின் முதலாக உள்ள விண்ணையும் இறுதியாக உள்ள மண்ணையும் குறிப்பிட்ட வகையினால் இடைப்பட்ட நீர், நெருப்பு, காற்று ஆகிய மூன்றனையும் உடன் குறிப்பிட்டவாறாம். ஆகாயம், கதிரவன், மதி, கணக்கில்லாத நட்சத்திரங்களை உடைமை காரணம் பற்றி பிறங்குழி சேர் விண் எனப்பட்டது. இருநிழலாய் தீயாகி நீருமாகி இமயமானாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருவும் தன்முருவும் தாமேயாகி நெருநலையாய் நின்றாகி நாளையாகி நிமிர் புன் சடையடிகள் நின்றவாறே என்னும் திருத்தாண்டகமும் இக்கருத்தை வலியுறுத்துதல் காணலாம்.
சிவனை கண்ணார் அமுதம் என்று சொல்லுதல் கருதற்பாற்று. பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடு என்னும் தொடர் நீராடப் போந்த கன்னியர்கள் புலர்காலை பொழுது வரை நீராடினார்கள் என்னும் குறிப்பினை தருவதாகும்.
திருவெம்பாவை திருவண்ணாமலையில் மாணிக்கவாசக பெருமானால் இயற்றப்பட்டது என்பதற்கு அண்ணாமலையான் என்றது ஒரு குறிப்பு என்பர். கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுறை கேடில் புகழோனும் ஆவணம் அழகலாகிய அண்ணாமலை என்று திருஞான சம்பந்தரும் தம் தேவாரப் பதிகத்தில் குறிப்பிட்டிருப்பது புராண கதையை உள்ளடக்கியதாகும். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.